M T M live telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பான கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாட்டின் அரசியல் யாப்பில் பதியப்பட்ட தனியார் சட்டமாக பதியப்பட்டிருக்கிற பகுதிகள் மூன்று: விவாக, விவாகரத்து, அனந்தர சொத்து பங்கீட்டு முறை சம்பந்தமான இந்த மூன்று விடயங்களும் இந்த நாட்டிலே தீர்ப்பு செய்யப்படுவது. ஆக உயர் நீதிமன்றத்திலே கூட இஸ்லாம் சொல்லும் ஷரியா சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த மூன்று விவகாரங்களில் எந்த ஒரு நீதிவானும் இது முஸ்லிம்களின் தனியார் சட்டமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமூகத்தின் முன்னோடிகள் இந்த நாட்டில் ஒல்லாந்தர்கள் வாழுகிற காலத்திலேயே இந்த தனியார் சட்டங்களில் பேரம்பேசி பாதுகாத்து எழுதி தனியார் சட்டங்களில் கை வைக்கக்கூடிய நிலைக்கு முயற்சிக்கப்பட்டதும், அவ்வப்போது பல புத்திஜீவிகள் கேட்கும் கேள்விகளிலே தடுமாறிய நிலைகளையும் பார்க்கலாம். இதில் விவாக என்ற பகுதியிலே சுபஹானல்லாஹ் முஸ்லிம் தனியார் சட்டத்தில் இஸ்லாம் சட்டம் என்பது இஸ்லாமிய அடி செல்லம் அவர்கள் எதை மார்க்கம் என்று வகுத்து தந்தாரோ அந்த ஆதாரத்தில் பிரதானமானதுதான் லா நிக்காஹ இல்லா பி வலியின், வலிகாரர் இல்லாமல் எந்த திருமணமும் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. ஐயுமம்ரஅத்தின் நகஹத் பிகைரி இத்னி வலிஜிஹா ஃபனிகாஹுஹா பாத்திலுன் வனிகாஹுஹா பாத்திலுன் வனிகாஹுஹா பாத்திலுன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த பெண்ணாவது வலிகாரனின் அனுமதி இல்லாமல் அவள் பாய்ந்து போய் திருமணம் முடிப்பாளாக இருந்தால், தன்னையே தனக்கு தானே பொறுப்பாக இருக்கிறேன் என்று தன் வழி என்று சொல்லி அவள் திருமணம் முடிப்பாளாக இருந்தால் அந்த திருமண ஒப்பந்தம் பாத்தில் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் பார்க்கலாம், வலிகாரருடைய விவகாரத்தை குறித்து இமாம் அபு ஹனீஃபா ரஹிமவுல்லாருடைய மதுஹபு கருத்தை எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு ஹதீஸ் கிடைக்காத காரணத்தினால், வலிகாரர் சம்பந்தமான ஹதீஸ் கிடைக்காத போது அவர் திருமண சட்டங்களை எழுதுகிற நேரத்தில் அவர் எழுதினார்.
ஆனால் அதே மதுஹபை சார்ந்து வாழுகிற போது அவருக்கு இந்த ஹதீஸ் கிடைத்தது. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர் வஃபாத்தாக இருக்கிற காலம். இந்த ஹதீஸ் கிடைத்தவுடனே அவர் மதுஹபுக்கு மாற்றமாக வலிகாரர் கட்டாயமாக இருந்துதான் ஆக வேண்டும் இந்த ஹதீஸின் ஆதாரத்தின் அடிப்படையில் என்று எழுதினார்கள். சொன்னார்கள், இந்த ஹதீஸ் எங்களுடைய இமாமுக்கு கிடைக்கவில்லை, கிடைத்திருந்தால் வலிகாரர் கட்டாயம் தேவை என்ற ஃபத்வா வைத்தால் அவர் கூறியிருப்பார் என்று அபு யூசுப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். ஏன் இந்த மதுஹபு கருத்தை சொல்கிறேன் என்றால், சில போது சில பெண்மணிகள் அந்த வயது வயதுடைய அந்த கோளாறின் காரணமாக சில போது சைத்தானுடைய வலையிலே சிக்காகி பாய்ந்து போய் திருமணம் முடிக்க முயற்சிக்கிற போது சில எழுத்தாளர்கள், பதிவாளர்கள் காசிக்காக, பணத்துக்காக அல்லது பரிதாபம் என்ற பேரிலே வலிகாரனின் அனுமதி இல்லாமல் நாங்கள் ஹனபி மதுஹப்படி இந்த நிக்காகை செய்து முடிப்போம் என்று சொல்லி அவர்களை ஒன்று சேர்த்து விடுகிறதை பார்க்கலாம். இந்த அநியாயத்தை இந்த நாட்டில் யாரும் செய்துவிடக்கூடாது. கண்ணியமான பெருமக்களே, பெற்று வளர்த்து ஆளாக்கிய அந்த தகப்பன் தாயின் அவர்களுடைய முகத்திலே கரியை பூசிவிட்டு அவர்களை அழ வைத்து விட்டு எனக்கு நானே பொறுப்பாக ஓடிச் செல்கிறேன் என்று அந்த ஓடிப்போகிற பெண்ணுக்கு இஸ்லாத்திலே எந்த நிலையிலும் வலிகாரனின் அனுமதி இல்லாமல் அந்த திருமண ஒப்பந்தத்தை நடாத்த முடியாது. வலிகாரருடைய அனுமதி தேவை என்பதை இஸ்லாம் ஏன் வைத்திருக்கிறது என்பதை கட்டாயம் நாங்கள் விளங்க வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், அண்மை காலமாக முஸ்லிம் தனியார் சட்டத்திலே கை வைத்து விளையாட முயற்சித்த பல பேர் இதை எதிர்க்கிற நேரத்திலே ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். பெண்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, ஹியூமன் ரைட்ஸ் அங்கே பறிக்கப்படுகிறது, மனித உரிமை மீறப்படுகிறது என்று வைத்தார்கள். என்ன மாதிரி என்றால், ஒரு பெண்ணுக்கு விருப்பமாக ஒரு ஆண் இருக்க அவளுக்கு விருப்பமானவரை முடித்து கொடுக்காமல் வலிகாரனின் அனுமதி தேவை என்று வருகிற போது வலிகாரனுக்கு விருப்பமானவரை தான் இந்த பெண் முடித்தாக வேண்டும் என்றால் அங்கே திணிக்கப்படுகிறது, பலவந்தப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் பெண்ணுரிமை மீறப்படுகிறது என்ற மாதிரி சித்தரித்து காட்டியதை பார்க்கலாம். ஒரு பெண்ணுக்கு வலிகாரனின் அனுமதி தேவை என்ற ஒரு பகுதியை இஸ்லாம் மாத்திரம்தான் வைத்திருக்கிறது. நீங்கள் எந்த மதத்து கலாச்சாரத்தை எடுத்தாலும் இஸ்லாமிய திருமணத்தில் இன்னொரு அங்கம் இருக்கிறது, வசாஹிதை, அதில் நீதமான நேர்மையான ரெண்டு சாட்சி இருக்க வேண்டும் என்று. சும்மா சாட்சிகள் ரெண்டு என்று சொல்லாமல் நீதமான சாட்சிகள் ரெண்டு என்று இஸ்லாம் மட்டும் சொல்கிறது. வேற எந்த கலாச்சாரத்தை எடுத்து பார்த்தாலும் எந்த மதத்தை எடுத்தாலும் ரெண்டு சாட்சி தேவை என்பதை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆனால் வலிகாரன் தேவை என்ற ஒன்றை உறுதியாக சொன்ன ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான். அதனால்தான் பெண்கள் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு கூடியவர்கள்.
கடத்தப்படுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள், படுத்தப்படுகிறார்கள். இந்த நிலையில் அதிகமாக இருக்கிற கலாச்சார நிலைமைகளை பார்த்தால் பல மதங்களை சார்ந்த பெண் பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். வழிகாரன் தேவை, வழிகாரனின் அனுமதி தேவை என்ற சட்டத்தை ஏன் இஸ்லாம் வைத்திருக்கிறது என்றால் இந்த பெண்ணின் உரிமையை பறிப்பதற்காக அல்ல. பெண்ணுடைய உரிமையை பொறுத்தவரைக்கும் திருமண சட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வழிகாரர் பொறுப்புதாரி, வழிகாரர் என்பது அந்த பெண்ணுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடியவர், பொறுப்பாக இருக்கக்கூடியவர். யார் திருமணம் பேசி முடித்து கொடுப்பதாக இருந்தாலும் அந்த பெண்ணிடத்திலே, மகளே நான் இன்னாரை உங்களுக்கு திருமணம் பேசி இருக்கிறேன், உங்களுக்கு விருப்பமா என்று கேட்க வேண்டும். இதுதான் ஹியூமன் ரைட்ஸ் என்று, இதுதான் மனித உரிமை என்றது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு திருமணம் பேசுகிற நேரத்திலே பெண்ணிடத்திலே கேளுங்கள், உங்களுக்கு திருமணம் முடிக்க பேசியிருக்கிறேன், நீங்கள் விருப்பமா என்று, இன்னாரை பேசியிருக்கிறேன், உங்களுக்கு விருப்பமா என்று கேட்க சொல்லி நபி சொன்னார்கள். ஒரு கன்னி பெண்ணாக இருந்தால், முதல் தடவையாக திருமண வாழ்க்கையிலே காலை எடுத்து வைக்கின்ற ஒரு கன்னியாக இருந்தால் அவள் மௌனமாக இருப்பாளாம். அந்த மௌனம்தான் சம்மதத்தின் அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு விதவையாக ஏற்கனவே வாழ்ந்த ஒரு பெண்ணாக இருந்து மறுவாழ்வுக்கு போவதாக இருந்தால் அந்த பெண்மணி வாய் திறந்து பதில் சொல்வாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த ஹதீஸ் எதை சொல்கிறது என்றால் அவர்களுடைய உரிமையை பேணணும். அப்ப வழிகாரனின் அனுமதியை ஏன் வைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பெண்ணாக இருப்பவள் ஏமாற்றப்படக்கூடாது. திருமணங்கள் பேசப்பட்டதாக இருந்தாலும் அந்த வழிகாரனின் அனுமதி என்ற ஒன்றை ஏன் வைத்திருக்கிறது என்றால் இந்த வழிகாரருக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக திருமண தொடர்பு ஏற்படுத்தினால் இந்த பெண் பாதிக்கப்படலாம். சில நேரத்தில் வாப்பா உலகத்தில் இருக்கிறார் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார் அல்லது வேலை வாய்ப்புல ஏதோ ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சில குடும்பங்களிலே வாப்பாவுக்கு தெரியாமல் உம்மாவே புரோக்கர் வேலை செய்கிறதை பார்க்கலாம். பிள்ளைக்கு பட்ட ஒரு ஆணை பிள்ளை வீட்டுக்கு வந்து சொல்கிறது, உம்மாவை கூட்டாளியாக்கி உம்மா தான் புரோக்கர் வேலை செய்கிற நிலைமைகளை பார்க்கலாம். கடைசி நேரம் வரைக்கும் பாப்பாவுக்கு தெரியாது. அந்த கடைசி நேரத்தில் திருமணம் முடிக்க வேண்டும், அந்த பாப்பாவுக்கு தெரிய வருகிறது. தேடி அலசி பார்த்தால் போதைப் பொருளுக்கு எடிட்டான ஒருவனை அவன் வெளிரூபத்தை பார்த்து இந்த பெண்மணி ஏமாந்திருக்கிறாள். எப்போதும் பெண்கள் வெளியுலகை பற்றி அதிகம் தெரியாதவர்கள், அவசரமாக மனதால் கவரப்படக்கூடியவர்கள். ஆண்களை பொறுத்தவரைக்கும் ஆண்கள் வெளி உலகத்தோடு தொடர்புள்ளவர்கள். இவன் யாருடைய மகன், இவன் யாரோடு பழகுகிறான், இவனுடைய தொழில் என்ன, இவன் என்னென்ன மாதிரியான தீய பழக்கங்களுக்கு உள்ளாகி இருக்கிறான், இப்படிப்பட்டு யாராவது இவனை பற்றி தகவல் தெரிந்தவர்கள் உண்டா என்று தேடி பார்க்கின்ற சுபாவம் ஆண்களிடத்தில் இருக்கிறது. அதனால் தான் பாதுகாவலராக இருக்கிற வழிகாரன் அனுமதியை ஏன் பெண்ணுக்கு வைத்திருக்கிறது என்றால், ஏமாற்றப்படுவதில் அதிகூடுதலான அதிவேகமாக ஏமாற்றப்படுகிற தன்மையுள்ள பெண்கள் திருமண வாழ்விலே ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் வழிகாரனின் அனுமதி தேவை என்ற சட்டத்தை இஸ்லாம் வைத்திருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, எனவே பெண்களுடைய உரிமை பறிக்கப்படுவதற்கு எந்த வாய்ப்பும் அங்கே இல்லை. நியாயமான நல்லதொரு ஆண் அங்கே அமைந்து விடுமாக இருந்தால் வழிகாரன் வேண்டுமென்றே தன் அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. எந்த அனுமதி இல்லாமல் முடிக்க நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். சில நேரத்தில் கணவன் மனைவியாக வாழுகின்ற அந்த தம்பதிகள் பிரிந்து விவாகரத்து பெற்றிருப்பார்கள். ஆனால் பிள்ளை இந்த விவாகரத்து பெற்ற அந்த ஆணுடைய மகளாக இருப்பார். உம்மாவும் பாப்பாவும் பிரிந்து வாழ்வார்கள். மகளுக்கு திருமணம், இந்த கட்டத்தில் வழிகாரன் அனுமதி கட்டாயம். உம்மாவோடு சேர்ந்து இந்த பிள்ளை வாழுகிறார் என்பதற்காக வேண்டி நல்லதொரு கணவன் கிடைக்கிற நேரத்திலும் அந்த வாப்பா வேண்டுமென்றே அநியாயமாக நான் வரமாட்டேன் என்று அடம்பிடிக்க கூடாது. கண்ணியமான பெருமக்களே, அடுத்த அடிப்படையை பாருங்கள். வஷாஹிதை அதில் நீதமான நேர்மையான ரெண்டு சாக்கி இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நீதமான சாக்கிகள் யார்? முஸ்லிமாக இருக்கணும். வழிகாரர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். சரி, வழிகாரர் முஸ்லிமாக இருக்கிறார், சாக்கிக்கு யாரை அழைத்து வருகிறார்கள்? ஒரு மாற்று மத அன்பரை அழைத்து வருகிறார்கள். இந்த சட்டம் சமுதாயத்துக்கு தெரியாது. திருமணம் நடாத்துகிற அந்த இடத்துல ஒரு நாட்டு ஜனாதிபதியாக இருக்கலாம், ஒரு மினிஸ்டராக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு பிரமுகராக இருக்கலாம், ஒரு அதிபராக இருக்கலாம், நெருங்கி பழகிற யாராக இருந்தாலும் அவர் முஸ்லீம் அல்லாவிட்டால் அவர் வழிகார் சாக்கியாக வர முடியாது. இந்த தகவல் தெரியாமல் திருமணம் நடத்துகின்ற அந்த சபையில இவர்களுடைய இஷ்டத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி அழைத்து வரப்பட்டிருக்கிறார் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஒரு இமாம் இருப்பார், அவர் சட்டத்தை தெளிவுபடுத்துவார். சாக்கிக்கு சைன் பண்ணுவதாக இருந்தால் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கிறது. இந்த கட்டத்திலே இதை அந்த இடத்திலே உடைத்து சொல்லி வந்த அழைக்கப்பட்ட அதிகாரிக்கு அனுமதி கொடுக்கப்படாமல் பகிஷ்கரிக்கப்படுமாக இருந்தால் அவர் இஸ்லாத்தை பற்றி தப்பு அபிப்பிராயம் கொள்வார். இந்த மாதிரியான சூழல் உருவாகாமல் இருப்பதற்கு முஸ்லிம் சமூகம் கட்டாயமாக ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களை படிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியமான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மகள் இஸ்லாத்தை தழுவி இருப்பார், வாப்பா இஸ்லாத்துக்கு வராமல் இருந்திருப்பார், வழிகாரர் காபிராக இருப்பார். இந்த கட்டத்தில் நபிகளார் வழியாக இருந்து திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள்.
இதே மாதிரியான சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டிலே ஏற்படுமாக இருந்தால் ஒன்றுக்கு காதியாரோ அல்லது ஊர் தலைவரோ அல்லது முக்கியமான ஒரு ஆள் அந்த இடத்திலே பொறுப்பாக இருந்து திருமணம் முடித்து கொடுக்கலாம். எனவே வலியாக கட்டாயம் வலிகாரர் தேவை. இது இஸ்லாமிய ஷரியத் சட்டம், தனியார் சட்டம். இதிலே வலிகாரர் தேவையில்லை என்று பரிசரிக்கின்ற நிலையும் இந்த தனியார் சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலிகாரன் என்ற அந்த புள்ளியிலே கை வைத்து விளையாட முயற்சித்த கடந்து கடந்த கால அந்த கருப்பு அந்த நிலையை நாங்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டம் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.